நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க. ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri and hello my dear MG squad. Madan, ஒரு மிகப்பெரிய பாம்பு கடலுக்குள்ள தூங்கிட்டு இருக்குது. அது கிட்ட வந்து மீதி எந்த மீனும் வர முடியாத அளவுக்கு அதை சுத்தி சூடா இருக்கும். ஏன்னா அதோட வாயிலிருந்து நெருப்பு வரும். இந்த ஒரு பாம்பு வந்து இந்த மொத்த உலகத்தையுமே வந்து தெரியாத அளவுக்கு மண்ணுக்குள்ள அப்படின்னு கடல்ல டீப் ஆழமான கடலுக்குள்ள இருக்குது. ஒரு நாள் அது வெளியே வரும். அது வெளியே வர்ற அன்னைக்கு எர்த்து ஃபுல்லா ஏகப்பட்ட பூகம்பங்கள், மிகப்பெரிய கடல் அலைகள், சுனாமி மாதிரிலாம் உருவாகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொல்லி எனக்கு ஏகப்பட்ட பேர் ஒரு பர்டிகுலர் லெவியத்தான் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அண்ட் எனக்கு வந்து லெவியத்தான்ங்கிற கான்செப்ட் உண்மையிலே முதல்ல தெரியாது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் தான் இதை போய் தேடி பார்க்குறப்போ ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான மித்தாலஜிக்கல் ஸ்டோரி நம்மளுக்கு சிக்குச்சு. இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து ஓர் ஃபிஷ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மீன் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரேரு, டீப் கடலுக்குள்ளே இருக்கும், ரொம்ப நீளமாக இருக்கும், வெளியே நம்ம இப்போ ரீசெண்டாக பார்த்துருக்கோங்கிற ஒரு விஷயத்த பேசுகிறப்போ அதனால உலகத்தில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் சொன்னதும், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பைபிளில், அதுக்கு முன்னாடி ஜூஸோட மித்தாலஜியில், அதுக்கும் முன்னாடி மெசபொட்டோமியன் மித்தாலஜிலன்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான வருஷமாக சொல்லப்பட்ட கதையும் சிங்க் ஆனதுனால எனக்கு நிறைய பேர் இதை ஃபார்வர்ட் பண்ணி மதன் இதை பற்றி பேசு பேசுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, பேசிடலாம். இந்த மித்தாலஜி என்ன, இந்த கான்செப்ட் என்ன, இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது, எதோட இதை கம்பேர் பண்ணுறாங்கிற எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட டீட்டெயில்டாக சொல்கிறேன். But as I always say, அதை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ், எக்ஸைட்டிங்கான ஸ்டோரிஸ்லாம் உங்களுக்கு வந்து சேர்க்கணுங்கிறது யூடியூப்க்கு புரிஞ்சு நம்மளோட இந்த மாதிரி கண்டென்ட்டெல்லாம் கரெக்டாக உங்ககிட்ட வந்து சேர்க்கும். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஓகே, இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். லெவியத்தான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பர்டிகுலர் பாம்பு வந்து கடவுள் எர்த்தை உருவாக்குன காலகட்டத்தில் ஜூஸோட மித்தாலஜி படி, ஸோ ஓகேவா, ஜூஸோட மித்தாலஜி கிட்டத்தட்ட ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட கதைகள் படி உலகத்தை வந்து கடவுள் வந்து உருவாக்கிட்டு இருக்கப்போ ஒரு மூணாவது நாள் வந்து ஒரு மிகப்பெரிய பாம்பை உருவாக்குறாராம். இந்த பாம்பு வந்து சாதாரண பாம்பு கிடையாது. அதோட ஸ்கேல்ஸ் எல்லாம் வந்து பயங்கர அப்படியே தொட்டு அசைய கூட முடியாது, அப்படி இரும்பு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பாம்பை அவர் உருவாக்கி வச்சிருந்தாரு. அந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா வாயிலிருந்து தீ வரும், டிராகன் மாதிரி வாயிலிருந்து தீ வரும். அதை வந்து அழிக்கிறதுக்கான ஒரு மனுஷன் உலகத்தில் பிறக்கவே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாம்பை வந்து கடவுள் உருவாக்குனாராம். To keep the earth's balance, good இருந்தால் பேடும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பாம்பை உருவாக்கி வச்சிருந்தாராம். அவர் ஒன்றும் பண்ணலையா, ரெண்டு பண்ணியிருந்தாரா, ரெண்டு பாம்பை உருவாக்கி வச்சிருந்தாரா அக்கார்டிங் டு ஜூஸோட மித்தாலஜி. இந்த ரெண்டு பாம்புகளையும் அவர் உருவாக்குனதுக்கப்புறம் அவரே ரியலைஸ் பண்ணாராம், இவ்வளோ பயங்கரமாக இருக்குது, இது வந்து ப்ரொக்ரியேட் ஆச்சுன்னா, இது வந்து மல்டிப்ளை ஆச்சுன்னா, ஆண் பெண் ரெண்டுமே இருக்குதுல்ல, ஸோ இது மல்டிப்ளை ஆச்சுன்னா இந்த உலகத்தில் யாருமே வாழ முடியாது, அதனால அந்த பெண்ணை வந்து அழிச்சிடலான்னு சொல்லிட்டு அழிச்சிட்டாராம். ஜூஸோட கடவுள் வந்து அழிச்சிட்டாராம். அப்போ மீதி வந்து ஒரே ஒரு மிகப்பெரிய பாம்பு தான் இருக்குது. இந்த பாம்பு வந்து கடலுக்கு அடியில் வந்து இருக்கும். டீப்பஸ்ட் ஆஃப் ஓஷன், உலகத்தோட ரொம்ப ஆழமான பகுதிகளில் இருக்கும். உலகம் முடிகிற காலகட்டத்தில் இந்த பாம்பு வெளியே வரும். அது அப்படி வெளியே வர்ற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய, ஏன்னா இது வந்து நான் சொன்ன மாதிரி இதில் தீயெல்லாம் வரும்ல, ஸோ வாயிலேருந்து தீயெல்லாம் வரும்னு சொல்கிறாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறாங்க. ஸோ இது வந்து எர்த்துக்குள்ளேருந்து வெளியே வர்றப்போ ஓகேவா, இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோமீட்டர் இருக்குங்கிறாங்க. ஓகேவா, அவ்வளோ பெருசு இருக்குன்னா வந்து நம்ம கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து மதுரைக்கே போயிடலாம். ஒரு 7 நாள் ட்ராவல் பண்ணும் போல் தலையும் வாலையும் பார்க்கணுன்னா. ஸோ சாரி 7 மணி நேரம் ட்ராவல் பண்ணும் போல். ஸோ அவ்வளோ பெரிய ஒரு அனிமல்னு சொல்கிறாங்க, ஒரு பாம்புங்கிறாங்க. ஸோ இது வந்து எர்த்தோட கடைசி காலகட்டத்தில் மக்கள் வந்து அதிகமாக க்ரீடுனால, பொறாமைனால, அப்படி ஒரு மாதிரி எல்லாத்துக்கூடயும் சண்டை போட்டுட்டு யாருக்குமே யாரை பார்த்தும் சந்தோஷம் இல்லாமல் மக்கள் வந்து மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு ஒரு அம்மாவே வந்து குழந்தைய விற்கிற காலகட்டம்லாம் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் வந்து இந்த பாம்பு கடலுக்குள்ளே இருந்து வெளியே வரும். அப்படி வெளியே வர்ற காலகட்டத்தில் இது வந்து இதோட வால் வந்து ஆடிச்சுன்னா எர்த்தில் பூகம்பம் வர அளவுக்கு இது அவ்வளோ பெரிய சைஸ். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னையிலேருந்து மதுரை அளவுக்கு இருக்குன்னா அந்த சைஸ் என்னன்னு யோசிச்சு பாருங்க. சென்னையிலேருந்து பெங்களூர் அதையும் தாண்டி யோசிச்சு பாருங்க, மைசூர் வரைக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ இவ்வளோ பெரிய பாம்பு வந்து அது ஷேக் ஆச்சுன்னா எர்த்தே வந்து பயப்படும். ஸோ வந்து அதோட மூவ்மெண்ட்னால வந்து எர்த்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வல்கனோஸ் வெடிக்கும், நிறைய இடங்கள்ல வந்து மிகப்பெரிய சுனாமிஸ் வரும். இது வந்து படம் எடுத்துச்சுன்னா, அது மேலே போய் அப்படி திரும்பி எர்த்தை பார்த்துச்சுன்னா, எர்த்துலேருந்து வெளியே போய் அந்த தலையை வந்து திருப்பி எர்த்தை திரும்பி பார்த்துச்சுன்னா அப்படியே சூரியனே மறைக்கிற அளவுக்கு அவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னு பயங்கர பில்டப் கொடுத்துருக்காங்க. அந்த லெவியத்தானை வந்து அழிக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நல்லவங்க மட்டும் கடவுளை கும்பிடுவாங்க. அப்படி கும்பிடுறப்போ இந்த ரைட்டியஸ் பீப்புளுக்காக கடவுள் வந்து ஒரு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாள் எடுத்துட்டு அவர் வருவார். வந்த இடத்துல இந்த லெவியத்தான்கிற இவ்வளோ பெரிய ஒரு சீ மான்ஸ்டரோட இந்த டெப்ஸ் ஆஃப் ஓஷனில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பாம்போட அவர் சண்டை போடுவார். அதில் கடைசியில் அவர் வந்து அந்த ஹெவன்லேருந்து கொண்டு வந்த வாளை வச்சு வெட்டுறப்போ அங்கே இருக்கிற லெவியத்தான் வந்து கடைசியில் அழிஞ்சு போகும். அப்புறம் இருக்கிறதுலே உலகத்தில் நியாயமாக இருந்த மக்கள் இருக்காங்கல்ல, இந்த பொறாமை, அப்புறம் வந்து வெஞ்சன்ஸு, பழிவாங்கும் புத்தி, கோபம், ஆக்ரோஷம், ஈகோ, நான் தான் பெருசுன்னு நினைக்கிற அகங்காரம், இதெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அழிஞ்சு போயிடுவாங்க. இவங்கெல்லாம் இந்த லெவியத்தானோட இதெல்லாம் அதில் ரெப்ரசன்ட் பண்ணுறது அந்த லெவியத்தான்கிற ஒரு மிகப்பெரிய பாம்பு. ஸோ அந்த லெவியத்தான் அழிச்சு இவங்க எல்லாத்தையும் அழிச்சிட்டு நல்லவங்க இருப்பாங்கல்ல, எல்லாத்துலேயும் நல்லதை தேடுறது, நல்லவங்க இருப்பாங்க, நியாயமாக இருக்கிறவங்க இருப்பாங்க, நேர்மையாக இருக்கிறவங்க இருப்பாங்க, யோக்கியமாக இருக்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ரைட்டியஸ் பீப்புளோட கடவுள் வந்து ஒன்றா சேர்ந்து ஒரு சாப்பாடு சாப்பிடுவார். ஒரு மிகப்பெரிய டென்ட் வந்து இந்த லெவியத்தானோட தோலை வச்சு உருவாக்கி அதுக்குள்ள கடவுள் வந்து மீதி இருக்கிறவங்களோட உட்காந்து அந்த லெவியத்தானையே வந்து ஃப்ளஷ்ஷாக, அதோட ஃப்ளஷ்ஷை வந்து சாப்பாடாக கொடுத்து சாப்பிடுவாங்க. இதுதான் அல்டிமேட் ஹெவன், கடவுள் கூட போகக்கூடிய ஒரு வழின்னு சொல்லிட்டு ஜூஸோட மித்தாலஜியில் கதை இருக்குது. இந்த லெவியத்தானை வந்து நம்ம பைபிளில் வந்து அதே லெவியத்தான் தான் வந்து சாத்தான், அது வந்து ஆடம் ஈவை வந்து இந்த ஆப்பிளை சாப்பிட வச்சிருச்சு அப்படிங்கிற கான்செப்ட்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்து நரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏஞ்சல், கெட்டவங்களோட பிரின்ஸ், நரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கெட்டவங்களோட கேங்கில் இருக்கக்கூடிய ஒரு லெவியத்தான். லூசிஃபருங்கிற கடவுளையே எதிர்த்து நின்ன ஒரு ஏஞ்சலுக்கு சப்போர்ட்டுக்கு வந்து லெவியத்தான் இருந்திருக்கு, அது ஒரு பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பைபிளில் நம்மளால் கதைகள் பார்க்க முடியுது. அதுக்கு முன்னாடி மெசப்பட்டோமியன் ஹிஸ்ட்ரியில், அதுக்கும் முன்னாடி ஜூஸுக்கும் பைபிளுக்கும் முன்னாடியே வந்து மெசப்பட்டோமியன் ஹிஸ்ட்ரி இருக்குது. அங்கேயும் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பாம்பு கடலுக்குள்ளே இருக்குது, டீப் சீல இருக்குது. நம்ம நிறைய கான்செப்ட்ஸ் பார்க்க முடியுது. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் மித்தாலஜி, ஓகேவா? இந்த மித்தாலஜியோட இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரீசெண்டாக ரெண்டு விஷயம் பரவலாக வைரல் ஆச்சு. ஒன்று, இந்த டீப் சி ஓர் ஃபிஷ். இதை பற்றி நான் ஒரு 1 வீக் முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்கும். ஸோ அந்த ஓர் ஃபிஷ்ன்னு சொல்லப்படக்கூடிய வேர்ல்டோட டீப்பஸ்ட் பகுதியில் இருக்கக்கூடிய one of the rarest fish. மொத்தமே வந்து ஒரு 100 சைட்டிங் தான் இத்தனை ஆயிரம் வருஷத்தில் மனிதர்கள் இதை பார்க்கவே செஞ்சிருக்காங்க. ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி, வீடியோ எடுத்ததெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. வித்தியாசமாக வெர்டிக்கலாக போகக்கூடிய ஒரு ஃபிஷ், திடீர்னு பதுங்கி இருந்து அடிக்கக்கூடிய ஒரு ஃபிஷ்ஷு, ரொம்ப நீளமாக இருக்கும், பார்க்குறதுக்கு சில்வர் ஸ்கேல்ஸில் இருக்கும். அது வந்து மீன் தான், ஆனால் எல்லாருமே அதை பாம்புன்னு நினச்சிருவாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த இன்டர்நெட்லாம் வர்றதுக்கு முன்னாடி கடலுக்குள்ளே போன சீ ஃபேரட்ஸ், கடல் மாலுமிக்கு அந்த பைரட்ஸாக இருக்கட்டும், அப்புறம் வந்து செயிலர்ஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் இதை ஃபிஷ்ஷை பார்த்தா பயந்து ஐயோ இது வந்து பார்த்துட்டோம்னாலே நம்ம நாசமாக போயிடுவோன்னு நம்புனாங்க. ஜப்பானில் இந்த மீன் வந்து கரை ஒதுங்குச்சுன்னா ஜப்பானில் மிகப்பெரிய சுனாமி வரும், உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய பேரழிவு வரப்போகுது, அதை நம்பி அங்கே நிறைய கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அவங்க எப்படி ஜப்பான் கதை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடலுக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய கோட்டை இருக்குது, கடவுளோட கோட்டை, டிராகனோட கோட்டை இருக்குது. இந்த மீன் வந்து எப்பப்போ எர்த்தில் ஒரு மிகப்பெரிய அழிவு கடல்லேருந்து வரப்போகுதோ இந்த ஒரு மீனை வெளியே அனுப்புவாங்க. அதை நம்பி அந்த கடலோரத்திலேருந்து தப்பிச்சு போகிறவங்களாம் எஸ்கேப் ஆயிடுவாங்க, அதை நம்பாதவங்க அழிஞ்சு போயிடுவாங்க, அந்த கடவுளோட சீற்றத்திலேயே சுனாமி மாதிரி ஏதாவது வந்துரும்னு கதை இருக்குது. ஸோ இந்த ஒரு சைடு மித்தாலஜி, ஓகேவா, thousands of years old mythology. இன்னொரு சைடு ஜப்பானோட thousands of year old folklore, வாய் வழியாக சொல்லப்பட்ட கதைகள். அது எல்லாமே வந்து இப்போ எதோட கனெக்ட் பண்ணுறாங்கன்னா ரெண்டு விஷயத்தோட கனெக்ட் பண்ணுறாங்க. ஒன்று, இந்த ஓர் ஃபிஷ். இப்போ நம்ம ரீசெண்டாக மெக்சிகோவோட பேல வந்து ஓர் ஃபிஷ்ஷை பார்த்துட்டோம்னு நம்ம பேசினோம், அதோட கனெக்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது எதோட கனெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்காட்டியா பிளேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பிளேட் உண்மையிலே எர்த்தில் இருக்குது. ஸோ எர்த்தை சுற்றி வந்து பிளேட்ஸ்னால தான் நம்ம எர்த்து ஃபுல்லாக இருக்குது, கரெக்டாக? அந்த பிளேட்ஸ்க்கு மேலே தான் நம்ம எல்லாமே இருந்துட்டு இருக்கோம். டிஃப்ரெண்ட் பிளேட்ஸ் இருக்குது. இதில் ஸ்காட்டியா பிளேட் அப்படிங்கிற ஒன்று வந்து அண்டார்டிகாவுக்கும் சவுத் அமெரிக்காவுக்கும் நடுவில் இருக்குது. நீங்கள் சும்மா கூகுள் மேப்ஸ் போய் சேட்டலைட் வியூ போட்டு அதை ஜூம் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது கடைசியில் ஒரு பாம்போட ஷேப்பில் இருக்கும். அந்த பிளேட் வந்து ஒரு பாம்போட ஷேப்பில் இருக்கும்.
இந்த பிளேட்டை பற்றி நம்மளுக்கு உலகத்தில் எத்தனையோ பிளேட்ஸ் இருக்குது. யுரேஷியன் பிளேட் இருக்குது, நம்ம ஒரு பிளேட் மேலே இருக்குது. இந்த எல்லா பிளேட்ஸை பற்றியும் நம்ம தெரிஞ்சு இதோட மூவ்மெண்ட்டெல்லாம் நம்ம படிச்சு தான் நம்ம இன்னைக்கு இவ்வளோ முன்னேறி இருக்கோம் சயின்ஸில். ஆனால் இந்த பிளேட்டு தான் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச பிளேட்ஸ்லேயே ரொம்ப கம்மியாக தெரியப்பட்ட பிளேட்டு. இதை பற்றி ரிசர்ச்சும் கம்மியாக இருக்குது. அதை நம்ம ஜூம் பண்ணி பார்த்தோன்னா, ஜூம் அவுட் பண்ணி பார்த்தோன்னா அது வந்து ஒரு பாம்போட தலை மாதிரி இருக்கும். அண்ட் இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8000 கிலோமீட்டர். 8000 கிலோமீட்டர் கன்னியாகுமரியிலேருந்து நம்ம காஷ்மீரை தாண்டி போக ஆரம்பிச்சிடலாம், ரஷ்யாவுக்கே போயிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ டிஸ்டன்ஸ், ஓகேவா? ஸோ அவ்வளோ பெரிய டிஸ்டன்ஸுக்கு வந்து ஒரு பிளேட் வந்து பாம்போட ஷேப்பில் உண்மையிலே சவுத் அமெரிக்காவுக்கும் அண்டார்டிகாவுக்கும் நடுவில் நம்ம பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்காட்டியா பிளேட்டு தான் வந்து இந்த லெவியாத்தான். ஏன்னா அந்த ஸ்காட்டியா பிளேட்டில் வந்து நிறைய வல்கனோஸ் இருக்குது, ஓகேவா? ஸோ அந்த வல்கனோஸ் வந்து கண்டினியூஸாக இங்கே வந்து பர்ஸ்ட் ஆகும் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. ஸோ இந்த வல்கனோஸை சுற்றி வந்து அவ்வளோ மீன்கள்லாம் பார்க்க முடியாது, ஏன்னா தீப்பிழம்பு கரெக்டாக. ஸோ அதனால வந்து அண்டர் வாட்டர் வல்கனோஸ் இருக்குது அப்படின்லாம் வந்து கான்செப்ட்ஸ் நம்மளால் இன்டர்நெட்டில் தியரிஸாக போஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு விஷயம் நம்ம கன்ஃபார்மாக சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உண்மையிலேயே ஸ்காட்டியா பிளேட்னு ஒன்று இருக்குது. அதை ஜூம் அவுட் பண்ணி மேலேருந்து பார்த்தோன்னா அது அப்படி தான் தெரியுது, அது பாம்பு மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை நிறைய பேர் எப்படி ரெப்ரசென்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த பிளேட் வந்து மூவ் ஆயிடுச்சுன்னா எர்த்து ஃபுல்லாக வந்து மிகப்பெரிய சுனாமி. ஸோ எர்த்தோட பிளேட் மூவ்மெண்ட்டில் தானே எர்த் குவேக் வருது, சுனாமிஸ்லாம் ரைஸ் ஆகுது. ஸோ இந்த பிளேட் மூவ் ஆச்சுன்னா உலகத்தில் ஒரு மிகப்பெரிய பேரழிவு வந்துடும். அதை தான் வந்து இத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ப்ரெடிக்ட் பண்ணி இப்படி சொல்லி வச்சிருக்காங்க, உண்மையிலே பாம்பு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாம்பு எதை ரெப்ரசென்ட் பண்ணுது, அது ஹெல்லோட ஒரு பிரின்ஸாக இருந்தப்போ ஒன்று ஒன்று ஒரு ஒரு லஸ்ட்டை ஒன்று ரெப்ரசென்ட் பண்ணும், இந்த சாப்பாடு தன்மையை வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறத ஒரு ஈவில் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெப்ரசென்ட் பண்ணுது. அந்த மாதிரி இது வந்து முழுக்க முழுக்க ஈகோவை, ஓகேவா, ஈகோவை ரெப்ரசென்ட் பண்ணுது. மக்கள் வந்து ரொம்ப ஈகோ பிடிச்சிருக்கிறப்போ அது உலகத்தோட அழிவை நான் காமிக்கும். அப்போ அந்த ஈகோ இல்லாதவங்களை கடவுள் காப்பாற்றுவாருங்கிறத சிம்பாலிக்காக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. பட் what ever said, இந்த லெவியத்தான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கான்செப்ட்டுக்கு பின்னாடி இந்த மாதிரி நிறைய ஆயிரக்கணக்கான கதைகள் இருக்குது. எந்த ஊர் ஹிஸ்ட்ரி எடுத்தீங்கனாலும் அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய பாம்பு இருக்குது, அது பாம்பு வந்து கடலுக்குள்ளே தூங்கிட்டு இருக்குது அப்படின்லாம் நம்ம கதை இருக்கும். நம்ம அவ்வளோ போக வேணாம்னா நம்ம விஷ்ணுவே எடுத்துப்போமே, கடவுள் இருக்காங்கல்ல, மகாவிஷ்ணு, அவங்க எங்கே தூங்கிட்டு இருக்காங்க? ஒரு பெரிய பாம்பு மேலே. ஸோ அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட ஸ்டோரிஸ் நம்ம மித்தாலஜியில் எடுத்தோம்னா ஒரு மிகப்பெரிய நாகம் கடலுக்குள்ளே இருக்குதுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த மோஸ்ட் ஆஃப் the வெர்ஷன்ஸில் அது எப்படி இருக்குன்னா, அந்த பாம்பு வந்து ஒரு ஈவிலானது, அதை அழிக்கிறதுக்கு கடவுள் வந்து உலகம் அழியக்கூடிய காலகட்டத்தில் வருவார் அப்படின்னு. இப்போ இந்த பாம்பை பார்த்தது வந்து நிறைய பேர் அதோட கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இது அந்த பாம்பு அப்படின்னு. கண்டிப்பாக இது அந்த பாம்பு கிடையாது. அதை மட்டும் நான் 100% நான் சயின்டிஃபிக்காக பேசணும்னா நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்புறம் வந்து ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாம்பு வந்து இன்றைக்கி பார்த்ததுனால அதனால உலகம் அழியும் அப்படின்னு சொல்கிறது வந்து it doesn't make sense, not in 2025 கரெக்டாக. என்னால் சில மீம்ஸ் கூட பார்க்க முடிஞ்சுச்சு, வாழ்க்கையில் வந்து எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு, அப்போ வந்து திடீர்னு ஒரு பாம்பு கடலுக்குள்ளேருந்து வந்துருச்சு அப்படின்லாம். ஆக்சுவலாக வந்தது பாம்பே கிடையாது, அது ஒரு மீன். அண்ட் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு விஷயம் மட்டும் நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியும். தாண்டி போகிறப்போ பூனை குறுக்க போயிடுச்சு, அப்புறம் வந்து பச்சை கலரில் வந்து யாரோ ட்ரெஸ் போட்டு வந்துட்டாங்க, ஒரு சிவப்பு கலரில் ட்ரெஸ் போட்டு வந்துட்டாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறப்போ கரண்ட் கட் ஆயிடுச்சு, இது எதுவுமே அப்படிலாம் எதுவும் கிடையாது. இதெல்லாம் ரேண்டம் கோயின்சிடென்ஸ். வாழ்க்கையில் வந்து நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து கோயின்சிடென்ஸ் தான். ஆல்மோஸ்ட் எல்லா விஷயமே கோயின்சிடென்ஸ் தான். நம்ம அதை போட்டு ஓவர் திங்க் பண்ணி தான் நிறைய விஷயங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஓவர் திங்க் பண்ணாமல் நிறைய பேர் உண்மையிலே பயப்படுறாங்க, ஐயோ ஏதாவது ஆயிட போதா உலகத்துக்குன்னு. உலகத்துக்கு ஒன்றும் ஆகாது, இதுக்கே பயப்படாதீங்கன்னா. 2012 இருக்குல்ல, அப்போ படமே எடுத்து விட்டாங்க. இப்போ மாதிரி யூடியூப் வீடியோ தான் போட்டுட்டு இருக்கோம். 2012 உலகம் அழிய போகுதுன்னு சொல்லி வீடியோ போட்டாங்க, சரி படம் போட்டாங்க. நான்லாம் வந்து 2012 வர்றப்போ ஐயோ உலகம் அழிய போகுது, எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகணுமான வரைக்கும் கூட யோசிச்சு, சின்ன வயசில் அப்படிலாம் யோசிச்ச டைம் இருக்குது. But then yeah, we grow out of that those things, right? So இந்த மாதிரி உலகம்லாம் அழிய போகிறதில்ல. நீங்கள் உங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க, உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. எந்த பாம்பும் வந்து உங்களோட வாழ்க்கையிலேருந்து உங்களை காப்பாற்ற போகிறது கிடையாது, வாழ்க்கையை அழிக்கவும் போகிறது கிடையாது. ஸோ தன் கையே தன் நம்பிக்கை, ஓகேவா? So I see you in another video. And லெவியத்தாங்கிற கான்செப்டை முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அஃப்கோர்ஸ் இதை நான் டீட்டெயில்டாக சொல்லலை, it's a huge concept, thousands of years concept. But ரொம்ப சிம்பிளாக நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வேறு ஏதாவது மித்தாலஜிக்கல் கான்செப்ட் பற்றி நான் பேசணும்னு நினச்சா கூட அது என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன பர்சனலாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் மதன் கோரின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க. It's verified profile, நீங்கள் ஈஸியாக அங்கே வந்து ஃபாலோ பண்ண முடியும். அண்ட் அடுத்து நான் என்ன பேசணுங்கிறத எனக்கு இன்ஸ்டாகிராம் டிஎம்ல எப்படி இதை எல்லாரும் நீங்கள் என்னை பேச வச்சிங்களோ அடுத்து நான் என்ன பேசணுங்கிறதையும் அங்கேயே வந்து டிஎம்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த டாபிக் அதை பற்றி பேசலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் லெவியத்தான் பற்றி தெரிஞ்சுக்கணும், யார் பாம்பு வந்துருச்சு, பாம்பு ஷேப்பில் பிளேட் இருக்குன்னுலாம் பயந்துட்டு இருந்தாங்களோ அவங்க கிட்ட வீடியோ ஷேர் பண்ணி கடைசியில் எஸ்பெஷலி ஃபினிஷிங்கை முக்கியமாக கவனிக்க சொல்லுங்கள். Love you all, take care, bye, cheers MGs.